மனிதனோ உயிரினங்களில் எத்தனையோ வகை இருந்தாலும் இந்த ஆறாவது அறிவை சீராக பயன்படுத்தி அவன் விஞ்ஞான அறிவால் குரங்கின் விந்துகளையும் மற்ற உயிரினங்களின் செல்களையும் அதை கலந்து நாயினத்தின் செல்லுடன் இணைக்கப்பட்டு அது உருவாக்கப்படும் போது மனிதனைப் போல மிருகம் அதை கண்ணும் காதும் வைத்து அது உருமாற்ற வைக்கின்றான் விஞ்ஞான அறிவால். மெஞ்ஞானியோ இந்த வாழ்க்கையில் வரும் நஞ்சினை ஒளியின் சிகரமாக விண்ணில் வளர்ந்து கொண்டிருக்கும் கதிரியக்க பொறிகள் ஆக பிறமண்டலத்திலிருந்து வரும் நிலையை நூலாம்படை எவ்வாறு தனக்குள் விரித்து அதிலே சிக்கும் மற்ற உயிரினங்களை உணவாக உட்கொண்டு அது வளர்கின்றதோ இதை போலதான் நட்சத்திரங்கள் பேரினத்தில் துவழ்ந்து வரும் நிலைகளை அது கவர்ந்து அது துவள்களாக தூசிகளாக ஓடும் நிலைகளில் அது தேய் உறவாகும் போது அதை உணவாக உட்கொண்டு அதை உணவின் தன்மை கழிவை சூரியன் ஈர்ப்புக்கு வரும்போது கோள்கள் தனக்குள் உணவாக எடுத்து அதிலிருந்து வரும் கழிவினை கலந்து வருவதே சூரியன் எப்படி நட்சத்திரங்கள் தனக்குள் விரிவடைய செய்கின்றதோ இதை போலதான் சூரியன் இதை போல தனக்குள் உமிழ்த்த மலங்களை அது வெளிப்படுத்தி கோள்களாக உருவாக்கி இதிலே சிக்கும் உணர்வை அது வழித்து தனக்குள் நஞ்சினை பிரித்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்று சூரியன் ஒளி சுடராக இருக்கின்றது. இந்த இயற்கையின் நிலை இதை மெஞ்ஞானி கண்டுணர்ந்த அவன் நாம் எத்தனை பேருடன் கலந்தாலும் எத்தனை நஞ்சு கொண்டோருடன் கலந்தாலும் உறவாடினாலும் அவர்களுடைய கஷ்டங்களையும் மற்றவர்களையும் உறவாடி கேட்டுணர்ந்தாலும் இன்று மண்ணிலிருந்து எடுக்கும் பல மண்ணுகளை அவன் எடுத்து அதில் இருக்கக்கூடிய மண்ணின் தன்மை மறைத்துவிட்டு உலோகத்தன்மை தனக்குள் எடுத்து பல பல உலோகங்களை மாற்றுகின்றான் விஞ்ஞானி. இதை போலதான் விஞ்ஞானி ஓர் நட்சத்திர இயக்கத்தின் கதிர் இயக்கங்களை தனக்குள் கவர்ந்து இதை போல மற்ற மற்ற 27 நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வின் தன்மை இரண்டரை தனக்குள் நுகர்ந்து தான் உணர்வுக்குள் கலந்த உணர்வின் எண்ணங்களை மாற்றி அந்த உணர்வினை ஒளிக்கதிராக மாற்றி உயிருடன் ஒன்றி முதல் மனிதன் என்று துருவ நட்சத்திரமாக சென்றான். உயிருடன் ஒன்றி ஒளியாக வாழ்கின்றான், வளர்ந்து கொண்டுள்ளான். ஆகவே அவனில் விளைந்த உணர்வின் அலைகள் இன்றும் நம் பூமியில் பறந்து கொண்டு உள்ளது. அவனை பின்பற்றி சென்றோர் அனைவருமே இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார்.
மனிதனாக இருக்கும் நாம் ஆபரணங்களை செய்யப்படும் போது செம்பையும் வெள்ளியும் இணைத்து ஒரு ஆபரணத்தை உருவாக்குகின்றோம். ஆனால் மீண்டும் நாம் இன்னொரு ஆபரணம் செய்ய வேண்டுமென்றால் அதில் திரவகத்தை ஊற்றி அதில் கலந்த செம்பையும் வெள்ளியும் அகற்றிவிட்டு தங்கத்தை தெளிவாக்கி மீண்டும் அடுத்த ஆபரணத்தில் சிறிதளவே கலந்து அதனை அந்த நிறம் உருமாறாதபடி தங்கத்தின் அலைகள் பெருக்கச் செய்து அதே உருவை உருவாக்குகின்றான் மனிதன். இதை போன்றுதான் தனது வாழ்க்கையில் பிறருடைய தீமைகளை கேட்டறிந்தாலும் அடுத்து மெய்ஞானி உணர்வுகள் தீமையை அகற்றியவன் அந்த உணர்வின் தன்மையை நம் உடலுக்குள் செலுத்தும் போது தீமையை கேட்டறிந்த உணர்வின் தன்மையை மாற்றி அதை தூய்மைப்படுத்திவிட்டு அடுத்த எண்ணங்கள் கொண்டு நாம் எப்படி செயல்பட வேண்டும் என்பதனை காட்டியுள்ளார்கள். அதன்படி நாம் பின்பற்றுவோம் என்றால் இந்த மனித வாழ்க்கையில் நாம் எத்தனையோ கோடி ஜென்மங்களில் மற்றொன்றுக்கு நம்ம இன்னைக்கு புலி ஒரு ஆட்டை கண்டால் எத்தனை வேதனைப்பட செய்தது, கொதறி அதனுடைய ஜீவனை ஒழுங்குகின்றது பார்க்கின்றோம். இன்று நம்ம வீட்டிலேயும் பார்க்கின்றோம். எலியை பூனை எத்தனை அவசரப்பட்டு அது கொன்று கொதறி அது உணவாக உட்கொள்ளுகிறது என்று. நாய்களை பார்க்கின்றோம், பூனைகளை கண்டாலே அது கொதறி எப்படி விழுங்குகிறது என்று. காக்காய் குருவிகளை பார்க்கின்றோம், தன் இரைக்காக வேண்டி விட்டில் பூச்சிகளை எத்தனை இம்சை செய்கின்றது என்று. ஆக தேழு கொடூர விஷம் கொண்டிருந்தாலும் கீரிப்புள்ளியோ அந்த தேளையும் அதை உதறி அதை உணவாக உட்கொள்ளுகின்றது. நான் இப்படி பல கோடி சரீரங்களில் ஒன்றுக்கு இரையாவதற்கு அந்த உடலிலே துளிதுடித்து அதனை வேதனை தாங்காது எதை தன்னை தாக்குகின்றதோ அந்த நினைவின் ஓங்கி வளர்ந்து இந்த உடலை மறந்து அந்த உடலுக்குள் சென்று அது செயல்படுகின்றது. இதை போலதான் இந்த உடலிலே வரும் வேதனையை மறந்து அந்த மெய்ஞானின் உணர்வை தான் தொடர்ந்து அதனின் உணர்வை பெற வேண்டும் என்று எண்ணிவிட்டால் இந்த உடலின் வேதனைகள் அனைத்தும் இங்கே மடிகின்றது. மெய்ஞான் உணர்வுடன் உணர்வுகள் ஒன்றுகின்றது. இந்த உடலை அங்கே அடைகின்றது. இதை அடையச் செய்வதற்குத்தான் தத்துவ ஞானி சூட்சமத்தில் நடப்பதை எளிதில் கண்டுணர்ந்து மனிதன் தன்னை தான் அறிந்து தான் யார், இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி வைத்து கல்லால் சிலைகளை வடித்து யானையின் சரசை மனிதன் உடலில் பொருதி அது பல காரண பெயர்களை வைத்து அழைக்கச் செய்கின்றான். ஒரு விநாயகருக்கு ஆதி மூலம் என்று பெயர் வைக்கின்றான், இன்னொரு விநாயகருக்கு விநாயகர் என்று பெயர் வைக்கின்றான், இன்னொரு சிலைக்கு கணபதி என்று பெயரை வைக்கின்றான், இன்னொரு சிலைக்கு வஜ்ர கணபதி என்று பெயர் வைக்கின்றான், இன்னொரு சிலைக்கு இதே யானையின் முகம்தான் மனிதனின் உடல்தான், அதற்கு ராஜ கணபதி என்று பெயரை வைக்கின்றான். இப்போது இருப்பவர்கள் அப்போது இருந்த மெய்ஞானியோ அகஸ்தியனோ இப்படி வைக்கவில்லை. இந்திய நிலைகள் கொண்டு கணபதிக்கு பேர் இவரவர்கள் ஆசைகளுக்கு தக்கவாறு அதே யானையின் தலைதான், மனிதனின் உடல்தான், அதே அங்கங்கள் தான், அங்குசங்கள் வைத்திருக்கும் இதே சிலைதான். ஆகவே இதற்கு இவன் வஜ்ர கணபதி, அந்த கணபதி, அசுர கணபதி, என்னென்னமோ விக்ன விநாயகா என்றும் விக்ன கணபதி, விக்ன விநாயகா என்று இப்படியெல்லாம் இவர்கள் பல பேர்களை வைத்து அழைக்கின்றார்கள். ஆகவே இதை ஞானிகள் ஒவ்வொரு நிலைகளையும் பிரிதோர் தீமை செய்யும் வினைகளை அது நுகர்ந்து பார்ப்போம் என்றால் அது விக்னம். இந்த உடலுக்கு விக்னம் பண்ணும் அது வினையாக சேர்க்கின்றது. அந்த வினையின் தன்மை இந்த உடலிலே மாறும்போது விக்ன கணபதியாக மாறுகின்றது. அது விக்னத்தை செய்யும் நிலைகள் கொண்டு அந்த தீமைகளை உருவாக்கும் இந்த உடலாக உருவாக்குற என்று காவியப்படைத்த அணுவின் இயக்கங்கள் இணைக்கப்படும் போது அது நுகர்ந்த உணர்வுகள் எவ்வாறு அணுக்களாக மாறுகிறது, எவ்வாறு உருவருகிறது என்ற நிலைக்கு அன்று மெய்ஞானி வைத்தார். இன்று மனிதனுடைய மெய்ஞானத்தை பார்ப்போம். இன்று ஆசை என்று உருவாக்கப்படும் போது ஆக மதம் என்ற நிலையில் இதை பிரிக்கப்பட்டு அரசு என்ற சாம்ராஜ்யத்தை வைத்து இது எனது குலம், எனது குலதெய்வம் என்ற நிலைகளை ஒவ்வொரு அரசனும் தனது குலதெய்வமாக மாற்றிக்கொண்டு சட்டங்களை இயற்றி அதன் வழிகளில் இந்த விநாயகன் இப்படி செய்வான் என்று அவன் கூறும் உணர்வுகளை நாம் வினையாக சேர்த்துக் கொண்டால் அந்த வினைக்கு நாயகனாக அரசனிட்ட சட்டத்தை நாம் மீண்டும் நிலை கொண்டு அதனின் செயல்களிலே தான் நாம் செயல்படும் தன்மைகள் அடைகின்றது. ஆகவே இதை போல விநாயகரை கற்பித்து சிலைகளை உருவாக்கி வைக்கின்றார்கள். இன்று புதுசா மெட்ராஸில் ஒரு தத்துவ ஞானி பெரிய மேதையாகி இருக்கின்றார் என்று விஷ்ணு மதத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரையும் சிவ மதத்தில் இருக்கக்கூடிய விநாயகரையும் ரெண்டையும் ஒரு சிலையாக உருவாக்கிவிட்டால் ஆக இதில் மதபேதம் என்று இதில் நாம் எண்ணப்படும் போது மிக சக்தி வாய்ந்த நிலைகள் உருவாகின்றது என்று இவருடைய தத்துவம்.
விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் இவர்கள் எடுத்துக்கொண்டால் ஆக நமக்குள் அற்புதமான நிலைகள் செயல்படும் என்று இவர் இது பண்ணி அதுக்காக வேண்டிய அபிஷேகங்கள் யாகங்கள் செய்தாச்சு என்றால் அந்த கடவுள் புதுசா கடவுள் இவர் உற்பத்தி பண்ணியிருக்கிறார். இப்போ இந்த கலியுகத்தில் என்கிற போது மனிதன் எதை எதையெல்லாம் எண்ணுகின்றானோ அவையெல்லாம் உருவாக்கப்பட்டு அதுதான் கடவுள் என்று போது அந்த எண்ணம் இவனுக்குள் விளையப்படும் போது அவனுக்குள் அதுதான் கடவுள். அவன் எண்ணிய உணர்வுகள் இணைக்கப்பட்டு உணர்வின் தன்மையை ஜீவ அணுவாக ஓம் நமச்சிவாய அவன் உடலுக்குள் இவன் எண்ணியதை அவன் உயிர் ஓ என்று பிரணவமாக்கி இம்மென்று உடலாக்கி சிவமாக்கி சிவத்துக்குள் அந்த அணுவாக இயங்கச் செய்யும் போது அந்த எண்ணமே திரும்பி அவனுக்குள் வந்து கொண்டே இருக்கும். அந்த அணுக்களை அவன் வளர்த்துக் கொள்ளுகின்றான். இன்றைய புது ரிஷிகள் இப்படியெல்லாம் உருவாக்கி உள்ளார்கள். ஏனென்றால் இதையெல்லாம் நீ அரிசனை செய்து அபிஷேகம் செய்து யாகங்களை செய்தால் உன்னை இந்த கடவுள் காப்பாற்றுவான். இந்த ஆசையை ஊட்டி இந்த உணவின் தன்மை இந்த வேட்கையின் தன்மை கொண்டு இவன் இந்த வாழ்க்கையை வழிநடத்தும் நிலைகளுக்கு இந்த உடலின் இச்சைக்குத்தான் இதை செய்கின்றான். அதற்காக யந்திரமும் அதற்காக மந்திரமும் அதற்காக உருவமும் இப்படியெல்லாம் செய்து அதற்கு அவன் இயற்றிய சட்டத்தை நீ மந்திரத்தை நீ எளித்தாய் என்றால் அது உனக்கு கடவுள் உனக்கு உதவி செய்வான் என்று. ஆனால் இவன் சிலைகளை செய்தாலும் இன்னொருத்தன் பல மந்திரங்களை தனக்குள் செய்து மற்ற உயிரினை தனக்குள் அவன் ஜெபித்துக் கொண்டு நான் தான் கல்கி அவதாரம், கடவுளின் அவதாரம் என்று இன்று கல்கி என்ற நிலைகளும் என்று உருவாக்கி சாமியார்கள் நிறைய பேர் வெளிவந்திருக்காங்க. ஏனென்றால் மக்களுடைய ஆசைகளும் இன்று இருக்கக்கூடிய நிர்பந்தர்களுக்கு எதை உருவாக்கினால் தனது பொழப்புக்கு வரும், எதை சொன்னால் மக்கள் மயங்குவார் என்ற நிலையில் அதன் வழியில் தனக்கு ஒரு புகழும் பொருளும் தேடி செல்ல வேண்டும் என்று இந்த நிலைதான் இந்த நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கின்றது. யாரும் குறை கூறவில்லை. இந்த மனித வாழ்க்கைக்கு இப்படியெல்லாம் கடவுள்களை உற்பத்தி செய்து அது யாக வேள்விகளை அவர்கள் சொன்ன முறைப்படி அதில் நீங்க போய் உட்கார்ந்தா போறோம். அதில் நீங்க பலகாலம் நீங்க செய்தால் இந்த மந்திரத்தை இந்த இறந்த பின் இந்த மந்திரத்தை சொன்னால் அவன் வகையிலே நீங்க கைவல்யமாகி விடுவீர்கள். பின் அவன் சொன்ன மந்திர ஒளிகளை அவனுக்குள் கையை வள்ளியமான பிற்பாடு உங்க ஆன்மா அவனிடத்திலிருந்து படாத பாடுபடும். இப்போ ஒரு மனிதன் ஒருத்தர் உதவி செய்கிறார் என்றால் அந்த உதவி செய்தவரை இன்னொரு மனிதன், அந்த நோய்வாய்ப்பட்டவர், அவர் கடைசி நிமிடத்தில் இவரை எண்ணும் போது அந்த எண்ணமே மேலோங்கி விட்டால் அவர் இறந்த பிற்பாடு எப்படி இவர் உடலுக்குள் வந்து பேயாக ஆட்டுகின்றாரோ, இதே போல இந்த மந்திரத்தை ஜெபித்த பின் அதே மனிதன் மந்திரத்தை தனக்குள் ஜெபித்துக் கொண்ட பின் இந்த மந்திரத்தை அதிகமாக சொல்லப்படுமா அந்த ஆன்மா இவனுக்குள் கைவல்யமாகும். இவன் தந்திரமா இருறா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேண்டிய உபகரணங்களை வைத்து அவன் பில்லி சூன்யங்களை ஏவுவதும் சில பொருள்களை உருவாக்குவதும் இந்த உணர்வின் தன்மை மறை செய்வதும் மாயாஜாலங்களை மனித உடலுக்குள் இருந்து இந்த நிலைகளை செய்யப்படும் இவன் ஒரு கடவுளாகி விடுகின்றான். இப்படித்தான் இந்த மனித வாழ்க்கைக்கு நான் ஆண்டவனை நான் கற்பிப்பேன், ஆண்டவன் நானேதான் என்ற நிலைகளில் இப்போது பல பேரும் உருவாகிவிட்டார். ஏனென்றால் கடவுளின் அவதாரத்தில் கல்கி கடி கலி மனிதனின் நிலைகள் கொண்டு உருவரச் செய்தவன். ஆனால் கலி என்ற நிலைகள் வரப்படும் போது இந்த கலியிலே எவர் ஒருவர் ஒளியாக மாற்றுகின்றாரோ அவரே கல்கி. ஆக இந்த வாழ்க்கையில் வரும் இருளை எவர் ஒருவர் மாய்க்கின்றாரோ, நஞ்சினை அடக்குகின்றாரோ, ஆறாவது அறிவின் தன்மை அவரே கல்கி. இல்லை என்றால் கலி என்ற நிலைகள் கொண்டு இப்படி குட்டிச்சாத்தான்கள் உருவாக்கி பேயாகவும் நாயாகவும் இதிலே உணர்வுகின்ற தன்மைகள் மீண்டும் தன்னைத்தானே மீண்டும் பரிணாம வளர்ச்சிக்கு இவன் உருவாக்கி நாயாக பேயாக பாம்பாக தேளாக இந்த உணர்வின் தன்மை உருவாக்க தெரிந்து கொண்டவன் என்றுதான் பொருள். இவன் இச்சையை வளர்த்துக் கொள்ளப்படும் போது இதுதான் கடவுள் என்றும், ஆக அதனை ஆண்டவனுக்காக மற்ற ஆடு மாடுகளை பலியிட்டு அதற்கு நெய்வேத்தியங்களை செய்துவிட்டு அங்கே அந்த ஆண்டவனுக்காக இதை அது அர்ப்பணித்துவிட்டு அதன் வழிகளில் அங்கே நான் பிற சக்திகளை பெறப்போகிறேன் என்று பல உயிரினங்களை கொண்டு பலியிட்டு அதையும் சமைத்து அந்த நைவேத்தியம் செய்து இவனும் உட்கொண்டு மற்றோருக்கும் கொடுத்து இவன் செயல்படும் போது இவன் இதைத்தான் உருவாக்குகின்றான் கலி. இன்று ஆட்டை படைத்து அது ஆண்டவனுக்கு நைவேத்தியத்தை கொடுத்து ஆண்டவன் பெயரைச் சொல்லி இதை உணவாக உட்கொள்ளச் சென்றால் இதே தெய்வத்தின் உருகொண்டு இவன் மற்ற பலிகளை இட்டு இந்த உடலின் தன்னை விட்டு இந்த உடலை விட்டு அகன்ற பின் இன்னொரு உடலுக்குள் புகுந்து நான் தாண்டா வந்துவிட்டேன், ஏண்டா எனக்கு ஆடு கொடுக்கலேன் அருளாடச் சொல்லுங்கள். நான் பலியிடவில்லை என்றால் என்னை நீ அவமதிக்கின்றாய், உன் குடும்பத்தை சின்ன பின்னம் ஆக்கிறேன் என்று இந்த உணவின் வேகங்கள் இந்த மனித உடலை சேர்ந்த இதுதான் அங்கே தெய்வமாக அங்கே அருளாடத் தொடங்கி விடுகின்றது. இவனுக்குள் அது கடவுளாக உருவாக்கப்பட்டு உணவின் செயலாக இந்த உடலிலே தீமைகளை செய்யும் தெய்வமாக உருவாகின்றது. இவன் தீமைகளை செய்யும் நிலைகள் இங்கே வந்து அசுர உணர்வு கொண்டு மற்றொரு உணர்வுகளை கொண்டு புசிக்கும் உணர்வினை கல்கி கலி என்ற நிலையில் இவன் உருமாற்றதான் முடிகின்றது என்ற நிலையில்தான் கலி மனிதன் இவன் உருவாக்கும் நிலையில் இவனையே தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறான் என்று பொருள்படும் வழி அன்று காவியப்படப்பில் தெளிவாக்கியுள்ளார்கள்.
இன்று உலகில் உள்ள அரசர்கள் ஞானிகள் கொடுத்த அனைத்தையும் தனது தத்துவமாக மதங்களாக மாற்றப்பட்டு மதங்கள் என்ற சட்டத்தை இயற்றப்பட்டு அவன் உருவாக்கும் உணர்வினை எந்தெந்த மதங்கள் கீழ் அவர்கள் பதிவு செய்திருக்காரோ அதெல்லாம் அவர்களை ஆண்டு கொண்டிருக்கும். அந்த சட்டத்தை எவரை ஏற்றுக்கொண்டாரோ அதுதான் ஆண்டவன் என்று பெயர். அந்த உணர்வை அவர்கள் எடுக்கப்படும் போது அந்த உணர்வை இவர்களுக்குள் ஆண்டு கொண்டிருக்கின்றது. அதன் வழியிலே தான் அவருடைய இயக்கமும் இருக்கும். உலகில் உள்ள அரசர்கள் காட்டிய அந்த உணர்வின் சட்ட இயக்கங்களே மதங்கள் என்றும் மதங்களுக்குண்டான கடவுள் என்றும். ஆக ஒவ்வொரு மதத்திற்கும் அந்த அரசனை தனக்கு என்ற மதத்தை உருவாக்கினான். இதுதான் கலி. ஆக தனக்குள் அந்த மதத்தின் அடிப்படையில் மக்களை ஒழுங்குபடுத்தி தனக்கு ஒழுங்குபடுத்துவதுதான் மதம். அதற்கு தான் அவன் அரசன். பின் அவன் வகையிலே வரப்படும் போது தன் இன குழந்தைகள் பிரிக்கப்படும் போது அதுக்குள் இனம். ஆக முதல்ல மதத்தை வைத்து உருவாக்கினாலும் அவன் மக்களுக்குள் வரப்படும் போது இனங்களாக பிரிக்கப்பட்டு இன பேதங்களாகின்றன. ஆக இனபேதங்களானாலும் இதனின் தன்மை தனது சாம்ராஜ்யங்கள் தனியாக இருக்க வேண்டும் என்றால் மொழி. ஆக அவனுக்கும் இவனுக்கும் வித்தியாசம் வர வேண்டும் என்றால் மொழியின் தன்மை மாற்றி அதற்கென்ற நிலையில் உருவாக்கப்படும் போது இதிலே என்னுடைய மொழி வேறு, உன்னுடைய மொழி வேறு, என்னுடைய கடவுள் வேறு, உன்னுடைய கடவுள் வேறு, என்னுடைய அரசு வேறு, உன்னுடைய அரசு வேறு. இப்படித்தான் காலத்தால் இது மாற்றி அமைக்கப்பட்டு இன்று மதபேதம், இனபேதம், மொழிபேதம் என்ற நிலைகள் உருவாக்கப்பட்டு இன்று கலி என்ற நிலைகள் கொண்டு மனிதனை உருக்குலைக்க சேர்த்து இன்று இவன் எண்ணிய சிந்தனை பலியிட்டு உணர்வின் தன்மை தனக்குள் வாழ வேண்டும் என்ற நிலையில் அவனுக்குள் இருக்கும் மனிதனாக உருவாக்கும் உணர்வின் தன்மை பலியிட்டுக் கொண்டே இருக்கின்றான், மடிகின்றான். மீண்டும் புழுவாக பூச்சியாக போகும் நிலையை கொண்டு இனபேதங்களும் மதபேதங்களும் வந்து அசுர உணர்வு கொண்டு மனித நிலையை இழக்கப்பட்டு இன்று கலி என்ற நிலைகள் இன்று ஊடுருவி சென்று கொண்டே இருக்கின்றது இன்றைய உலகம். சற்று சிந்தித்து பாருங்கள். நாம் இன்றைய நிலைகளில் உலக நிலைகள் மதங்களால் ஆட்சி புரியும் அரசர்களும் அந்த மதத்தை வச்சு ஆட்சி புரியும் அந்த அரசர் கீழ் இனங்களால் பிரிக்கப்பட்ட நிலைகள் கொண்டு இன்றும் மக்கள் சாம்ராஜ்யம் என்றும் அரசன் என்றும் இப்படி சாம்ராஜ்ய நிலைகள் வாழும் இந்த நிலைகளில் இன்று உகண்டாவில் எடுத்துக்கொண்டால் எத்தகைய நிலை என்று பார்க்கலாம். ஜூடு என்ற இனத்தவரை அதுக்கப்புறம் சேட என்ற இனத்தவருக்கும் ரெண்டு பேரும் ஒரு நாட்டின் நிலைகள் கொண்டாலும் இனத்தவர்கள் மற்ற இனத்தவரை இரக்கமற்று சிறு குழந்தையிலிருந்து மற்றவரை கண்ட இடமெல்லாம் கொண்டு குவிப்பதும் ஆறு கரை என்ற நிலைகளை தப்பிக்க இல்லாதபடி அசுர உணவு கொண்டு பலியிடுகின்றான், குவியல் குவியலாக பிதைக்கின்றான்.
அதன் பின் உலகம் முழுதுக்கும் ஒன்று சேர்ந்து இது தவறு என்று இவருடைய சட்டப்படி எல்லாமே ஐக்கிய நாடு சபையை வைத்து அணுகுண்டுகளும் ஹைட்ரஜன் குண்டுகளும் வைத்து எந்த நாட்டையும் அடக்கிவிடுவேன் என்று சொல்லும் நிலையிலும் விஞ்ஞான கருவி கொண்டு எல்லாவற்றையும் அடக்குவேன் என்றாலும் அவனும் இதை அடக்க வேண்டும் என்றால் மற்றவரை கொன்று புசித்து கொன்று குவித்துதான் அதை அடக்க முடிகின்றது. ஆக அந்த வகையில் மற்றவர்களை கொண்டு குவிக்கப்படும் போது நீ இதை நிறுத்து என்று மறுபடியும் இவன் எதிர்த்தாக்குவலாகி கொண்டு குவிக்கின்றான் இவனை. ஆக அதன் வழிகளில் தனக்குள் குமிந்திருந்த நிலைகள் கொண்டும் மற்றோருக்கும் இதே உணர்வு கொண்டு அரசனுடைய நிலைகள், அதாவது ஜனநாயக முறைப்படி நீ தேர்தல் நடத்து என்ற நிலையும் முதல்ல ஜூடு என்ற நிலையில் மற்றவர்களை கொண்டு குவித்தார்கள். பின் மற்ற எண்ணங்களை கொண்டு குவித்தவருடைய எண்ணங்களுக்கு ஆதரவு கொடுத்து இவங்க அரசுக்கு நியமித்த பின் இப்போது அந்த ஜூடு எண்ணங்கள் அந்த அரசுக்கு வந்தவங்க ஓடி ஒதுங்கினாலும் அங்கே நிவாரணம் கொடுத்த இடங்களெல்லாம் சுட்டுக் கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் கலி. ஆக மனிதனுக்கு மனிதன் இரக்கமற்ற நிலைகள் கொண்டு தன் மதத்தை காக்க தன் இனத்தை காக்க என்று மற்ற இனத்தை அழிக்கும் உணர்வுதான் கலி என்ற நிலைகள் இன்று உருவாக்கி கொண்டுள்ளது. இந்த உணர்வு மனிதனுக்கு விளைவித்த உணர்வுகள் நமக்குள்ளும் இப்போது பதிவாகின்றது. பத்திரிகை வாயிலாக சிறிதளவே வந்துவிட்டால் இன்று எல்லா ஊர்களிலும் என் எண்ணம் உன் எண்ணம் என்ற நிலைகள் இனபேதங்கள் வருகின்றது. இப்ப தற்சமயத்தில் பார்த்தோம், காவேரி நீருக்காக நாடு இந்தியா என்று இருப்பினும் அங்கே கரை கடந்து வரப்படும் போது அதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ்நாட்டுக்கு இந்த நீரினை சம பங்கிட்டு மனிதனுக்குள் அது இன்று வாழ்ந்து கொண்டிருந்தது இந்தியா என்ற நிலைகளில் நாம் பேதமற்ற நிலைகள் இருக்கும் போது சம பங்கிட்டு குடி என்ற இனவனும் தமிழ் இனம் என்ற நிலைகளும் கன்னட மொழி என்ற நிலைகளும் பேதமாக்கப்பட்டு ஒன்றும் அறியாத நிலைகளை கொண்டு குவித்தான். அந்த பொருள்களை பறித்தான். எத்தனையோ நிலைகள் உற்பத்தி ஆனாலும் இன்று எவ்வளவோ சகோதர உணர்கொண்டு நாம் வணங்கி கொண்டிருக்கும் இன்று நாம் எந்தெந்த நிலைகளை தெய்வங்களாக வணங்கியும் கடவுளாக வணங்கியும் எந்த சரஸ்வதி பூஜையை செய்தோமோ, எதை கடவுள் என்று நாம் வணங்கினோமோ, எந்த கார்த்திகை என்று நிலைகள் வளர்ந்தோமோ, ஆக எந்த கணபதி என்று நாம் வளர்ந்தோமோ, அதில் மொழி பேதங்கள் வரப்படும் இந்த கடவுள் எல்லாம் எங்கே போனது என்று கேட்கின்றேன். அந்த அசுர உணர்வு கொண்டு தாக்கப்பட்டது, கொண்டு குவிக்கப்பட்டது, இவர்கள் சம்பாதித்த பொருள்களை பறிக்கப்பட்டது.
இன்றும் அங்கே கர்நாடகாவில் இங்கு தமிழர்கள் கொண்டு இந்த மொழி பேதத்தில் ஏற்பட்டால் ஒருத்தர் கடன் கொடுத்தா எங்கடா வந்து சம்பாதிச்ச, உனக்கு அவ்வளவு அதிகாரமாய் போச்சோ, தொலைச்சு போடுவேங்கிறான். அப்ப கலியுடைய தன்மைகள் எதுவாக இருக்கின்றது? மிருகங்கள் தன்னுடைய எனக்கு உணவுக்காக மற்றொன்று உணவு இருந்தாலும் ஓடிச்சென்று தன் வலு கொண்டு தாக்கியது புசிக்கின்றது. இதை போன்றுதான் இந்த மனிதனுடைய உணர்வுகள் கலி என்ற நிலையை கொண்டு மனித இனத்தை இழக்கப்பட்டு இன்று நம்முடைய உணர்வுகள் மனிதனுக்கு மனிதன் கொன்று புசிக்கும் நிலையிலே வருகின்றது. நமக்குள் விளைந்த உணர்வுகள் சூரியன் காந்த சக்தி வைத்து இதை வைத்து இருக்கின்றது. உலக ரீதியில் எடுத்துக்கொண்டால் இன்று நச்சலைத்து இன்று சிலோனில் எடுத்துக்கொண்டால் தமிழினத்தை காக்கிறோம் என்றான் தமிழினமே கொண்டு குவிக்கின்றான். நீ தமிழினை காட்டிக் கொடுப்பன் என்றான், நீ தமிழினை கொண்டு குவிப்பன் என்று இப்படித்தான் எனபேதங்களையும் நிலைகள் ஒருவருக்கொருவர் கொண்டு விடுப்போம். சிங்களவன் என்றும் இவர்களுடைய நிலைகளை மொழிகளுடைய நிலைகள் பேதங்கள் உருவாக்கப்பட்டு இன்று அங்கே ஒருவனுக்கு ஒருவன் மடிந்து கொண்டுதான் இருக்கின்ற நேரம் மக்களை காக்கும் நிலையிலோ அங்கே இருக்கக்கூடிய கடவுள் எங்கே போனால் புத்தரும் இருக்கின்றார், முருகனும் இருக்கின்றான், அல்லாவும் அங்கே இருக்கின்றான். இன்று பார்க்கின்றோம், அல்லாவை வணங்கி கொண்டிருந்தாலும் அதே சமயத்தில் அல்லாவுடைய பக்தர்கள் தான் இருக்கிறார் என்றும் அதான் அல்லாஹ் அவரை வணங்கக்கூடிய மக்களை சியா என்றும் சென்னி என்றும் முகமதியர் என்றும் அகமதியர் என்றும் இப்படி மதங்களுக்குள் அரசர்களாக இனங்களாக பிரிக்கப்பட்டு அவர்களை தொழப்படும் போது நீ ஆண்டவனை நீ தவறான வழியில் நீ வணங்குகின்றாய் என்று இவன் அங்கே போய் சுடுகின்றான். அதே சமயத்தில் இங்கே தொழுகை நடத்தப்படும் போது இங்கே சுட்டு பொசுக்குகின்றான், வெடிகுண்டுகளை வைத்து தவிர்க்கின்றான். ஆக இவர்கள் வணங்கும் அல்லாஹ் இப்படி செய்ய சொன்னாரா? ஆக அங்கே அல்லாஹ் என்ற நிலையில் வரப்போகும்போது ஆண்டவன் என்று நாம் சொல்லப்பட போகும்போது இப்படி ஒருவருக்கொருவர் இரக்கமற்று கொன்று புசிக்கச் சொன்னார்களா? ஆகவே அரசன் காட்டிய நிலையை கொண்டு மதங்கள் என்ற உருவாக்கப்பட்டு மனித நிலைகள் என்ற அவனவன் உருவாக்கப்பட்ட நிலைகள் கதி என்ற நிலைகள் கொண்டு இன்று மனித இனமே கூண்டுடன் அலைந்து மனிதனுக்கு மனிதனை கொன்று புசிக்கும் உணர்வு வந்துவிட்டது. இன்று மனிதனான பின் நாம் உயிரினங்களை ஆண்டவன் நமக்காக படைத்தான். நாம் உணவாக உட்கொண்டால் அது நமக்காக இங்கே படைத்தது, நமக்காக நாம் உணவாக உட்கொள்ளலாம் என்ற நிலைகளை சட்டங்களை இயற்றுகின்றார்கள் அரசர்கள்.
இப்படித்தான். ஆக அதே சமயத்தில் மனிதனை காக்க மற்ற உயிரினங்களை பலியிட்டு அதன் அவரிடம் வர வேண்டினால் கொடுப்பான் என்றும், உலகில் உள்ள அனைத்து மதங்களிலே இன்று நாம் புது வீடு கட்டினால் போதும், புது பாலங்களை கட்டினால் போதும். ஆக ஆயிரக்கணக்கோள் நடந்து செல்லப்படும் போது ஒரு சின்ன குழந்தையை பலி கொடுத்தால் பாலம் இடியாதிருக்கும், மக்களை பாதுகாப்பான் என்றும் பல ஆடுகளை பலி கொடுத்து இந்த நிலையை தான் செய்கின்றார்கள். ஆக நாம் மீண்டும் மீண்டும் எந்தெந்த உயிரினங்களை நாம் உணவாக உட்கொண்டு பலியிட்டு நாம் உணவாக உட்கொள்கின்றோமோ இந்த உணர்வின் தன்மையை நாம் பலியிடும் ஆடுகள் மனித உடலுக்குள் வருகின்றது. ஆனால் அது உணவாக உட்கொள்ளும் மனிதர்கள் அந்த ஆட்டின் நினைவை வந்து மீண்டும் ஆடாகும் ஆடாகும் நாம் பிறக்கின்றோம். ஆகவே நாம் எதை கீதையிலே இதைத்தான் சொல்லுகின்றார், நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். நாம் எண்ணியதுதான் நம் உயிர். அந்த உணர்வின் தன்மை இயக்கி நம்மை அதுவாகவே மாற்றுகின்றது. இதில்தான் ஞானிகள் காட்டிய நெறிகளில் உலகில் எங்கும் தோன்றிய ஞானிகள் அனைத்தும் மனிதனின் உயிரை கடவுளாக மதி, மனிதனுக்கு மனிதன் மனிதனாக நீ மதி, மனிதனை ஒரு கடவுளாக மதி, மனிதன் உயிரை கடவுளாக மதி என்று நான் உலகில் தோன்றிய தத்துவ ஞானிகள் அனைத்தும் சொல்லி அவர்கள் மனிதனை மதித்தார்கள், மனித உடலை மதித்தார்கள், மனிதன் மகிழ்ந்திட வேண்டும் என்ற எண்ணத்தை தனக்குள் வளர்த்தார்கள், மனிதன் அறியாத இருள்களிலிருந்து மீள வேண்டும் என்று சதா தியானித்தார்கள். ஆக மனிதன் உயர்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்ற ஏக்கத்தை தனக்குள் வளர்த்துக் கொண்டார்கள். அத்தகைய தத்துவ ஞானிகள் எல்லாம் பிறவிக்கடனை மீண்டு இன்றும் ஒளியின் சரீரமாக திகழ்ந்து கொண்டுள்ளார்கள்.